பலப்படுத்துவார், தேவன் நம்மை நடத்துவார். அதனால் எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. தேவன் நமக்கு ஒரு ஒரு டார்கெட் ஆண்டவர் கொடுத்துருக்கார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு லக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு நேராக நம்ம போக போகிறோம். இந்த பக்கமும் பார்க்காதீங்க, அந்த பக்கமும் பார்க்காதீங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, இந்த பக்கம் பார்த்தாலும் பிரச்சனை, இங்கே பார்த்தாலும் பிரச்சனை, இங்கே பார்த்தாலும் பிரச்சனை. நம்ம நேராக மேலே பார்த்தோன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. எதை யாரை குறித்தும் நம்ம பேச வேண்டாம், எதை குறித்து நம்ம சிந்திக்க வேண்டாம். ஒரே ஒரு என்னன்னு தெரியுமா, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவரே உங்க கூட இருக்கும்போது ஏன் கவலைப்படுறீங்க சொல்லுங்க. ஐயோ இந்த பலவீனம் என்னை விட்டு போகுமா? ஐயோ ஆண்டவரே உங்க கூட இருக்காருங்க. ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பலவீனம் இருக்குது, அவர் ஜெபம் பண்ணிட்டே இருக்கார், ஆண்டவரே இது என்னை விட்டு நீக்கி போடும்.